வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு நடந்த அந்த அநீதிக்கு அது அது முக்கியமாக அதை நடத்தினது வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள், அப்புறம் மாயா அவர்கள், அப்புறம் வெளியில இருந்து ஜோவிகாவோட அம்மா, அப்புறம் இந்த கேங்கு, சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கமல்ஹாசன், மாயா, அப்புறம் அந்த ஜோவிகாவோட அம்மா. ஸோ அவங்கள பற்றிய உண்மைகள் எல்லாமே வந்து இப்போ ஒருத்தங்க வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. இது பெரிய ஒரு விடயமாக வந்து இப்போ போய்கொண்டிருக்கு. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அப்படின்வாங்கல்ல. ஸோ அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது அர்ச்சனா அவர்களுடைய ரசிகர்கள் சொன்ன பதிலுக்கு மக்கள் பதிலடி கொடுத்துருக்காங்க, மணி அவர்கள் மூலமும் ரவீனா அவர்கள் மூலமும். ஸோ அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அப்போ இங்கேயும் அவ்வளவு தூரம் பித்தலாட்டங்கள் நடந்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அப்புறம் பிரதீப் அவர்களுடைய ரீசெண்டாக அவர் சொன்ன விடயங்கள் சனம் ஷெட்டி மேம் அவர்களோட சேர்ந்து அது என்ன விடயம் அப்படி என்பதையும் பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. நீங்க வந்து எவ்வளோ பெரிய பணக்காரனா இருக்கலாம், எவ்வளோ பெரிய பதவியில இருக்கிறவனா இருக்கலாம், ஆனா உங்ககிட்ட உண்மை இல்லை அப்படின்னா அது கடைசி வரைக்கும் உங்களுடைய பதவியும் சரி, பணமும் சரி, உங்களுடைய அந்த பொசிஷனும் சரி நிலைக்காது, சரியா? ஓகே, முதலாவது விடயம் கமல்ஹாசன் அவர்கள் அண்ட் மாயா அவர்கள் தொடர்பாக வெளியில வர்ற உண்மை. ஸோ என்னோட சேனல் வந்து Bigg Boss related. So big பாஸில் ஒரு போட்டியாளர் போயிருந்தாங்கன்னா அடுத்த சீசன் ஆரம்பிக்கிற வரைக்கும் இந்த போட்டியாளர்கள் தொடர்பாக வருகின்ற அப்டேட்டை கொடுப்பது நம்மளுடைய வழக்கம். மூன்றரை வருஷமா நம்ம அதை தான் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸ் சீசன் செவன் வந்து மக்களுக்கு பிடிக்காம போக காரணம், ஒரு ஃபுல்லாக ஒரு நெகட்டிவிட்டியாக இருக்க காரணம் மாயா அப்படின்ற ஒரு நபர், உள்ளுக்குள்ளே போன நபர். ஸோ மாயா வந்து எப்படின்னா ஒரு இந்த ஒரு பிக் பாஸ் அப்படின்ற ஒரு ஷோக்கே ஒரு போட்டியாளர் வரக்கூடாது, இப்படியான ஒரு நபரை வந்து ஒரு ரியாலிட்டி ஷோவில் அஞ்சு வயது குழந்தையிலேருந்து பெரிய தொண்ணூத்தஞ்சு வயது தாத்தா பாட்டி வரைக்கும் பார்க்குற ஒரு ஷோவில் ஒரு நபரை வந்து விடக்கூடாது அப்படின்னா அதற்கு உதாரணம் மாயா தான். அவங்க பாவித்த வார்த்தைகளாக இருக்கட்டும், அவங்க பண்ண செய் செய் இதுகளாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஜீரணிக்க முடியாது, அக்செப்ட் பண்ண முடியாது, அது எந்த லாங்குவேஜாக இருந்தால் கூட, சரிங்களா? அவங்க பண்ணதெல்லாம் நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். பாவித்த வார்த்தைகள், அப்புறம் வந்து மாஸ்கை கேட்க அவங்க எடுத்து காமித்த விடயம், அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து தினேஷ் அவர்களோட பண்ணதாக இருக்கட்டும், ஒரு ஆண் ஒரு டாஸ்கில் அவர் கையை தொடாமல் கூட நீ தொட்ட அப்படின்னு சொல்லி அவர் பண்ண இதாக இருக்கட்டும், பிரதீப் ஆண்டனி அப்படின்னு ஒருத்தருக்கு அண்ணான்னு சொல்லி எல்போல கிஸ் பண்ணி அவர் அந்த அந்த உறவு முறையை தப்பாக பாவிச்சு அவருக்கு முதுகுல குத்தி அவரை வெளியில் அனுப்ப இவங்க போட்ட திட்டமாக இருக்கட்டும். ஸோ இப்படி எப்படி பார்த்தாலும் மாயா அப்படின்ற ஒரு நபர் பிக் பாஸ் மட்டுமில்லை எந்த ரியாலிட்டி ஷோலையுமே இப்படிப்பட்ட ஒரு நபர் வரக்கூடாது என்பதுதான் மக்களோட ஒரு பார்வை, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த பிக் பாஸுக்குள்ள போகும் முதல் மாயா அப்படின்ற நபர் மீது நிறைய ஒரு கேஸே இருக்கு. ஒரு பொண்ணே வந்து சொல் கொடுத்துருக்காங்க, எப்படி இவங்க வந்து என்னோட வாழ்க்கையை அழிச்சாங்க அப்படின்னு. அந்த பொண்ணோட ஸ்டேட்மெண்ட்ல இருந்த அத்தனை விடயத்தையும் பிக் பாஸுக்குள்ள மாயா வந்து பண்ணியிருப்பாங்க, ஆயுசுக்கு பண்ணியிருந்தாங்க.
பூர்ணிமாவுக்கு பண்றாங்க, பிரதீப் அவர்களுக்கு பண்ணாங்க. ஸோ இது மாயாவோட ஒரு ரியாலிட்டி. ஸோ அப்போ அப்படிப்பட்ட நபரை வந்து எப்படிடா பிக் பாஸுக்குள்ள விட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கக்குள்ள இப்போ இன்னொரு விடயம் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, சுசித்ரா அவர்கள் பல உண்மைகளை இப்போ பாலிவுட்ல சுசந்த் சிங் ராஜ்புட் அவர்களுக்கு நடந்த அநீதி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே ஒரு டார்க் சைட் வேர்ல்டு வந்து இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே போல தான் தமிழ் சினிமாலையும் ஒரு பெரியதொரு கும்பல் வந்து இருக்குது, சரிங்களா? தவறான விடயங்கள், தவறான இதுகளை வந்து பயன்படுத்துறது, கூட்டமாக சேர்ந்து பண்ணுறது அப்படின்னு அதுக்குள்ள கமல்ஹாசன் அவர்கள் அண்ட் மாயா இவங்களோட பேருமே வந்து இருந்திருக்கு. அண்ட் ஜோவிகாவோட அம்மாவோட பேரையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களோட இன்டர்வியூ பார்த்துருங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு நபர் இப்படிப்பட்ட ஒரு நபரை அஞ்சு வயது குழந்தையிலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயது தாத்தா பாட்டி வரைக்கும் பார்க்குற ஒரு ரியாலிட்டி ஷோவில் எப்படி எடுத்தீங்க? லட்சக்கணக்கான பேர் வந்து இந்த ஷோவுக்கு வந்து வர இருக்கக்குள்ள எப்படி இப்படிப்பட்ட ஒரு நபரை விட்டு வச்சீங்க? அது மட்டும் இல்லை, அது மட்டுமே இல்லாமல் ஓட்டே வராத மாயா, ஒரு பத்து ஓட் கூட அந்த அம்மாவுக்கு வந்திருக்குமான்னு எனக்கு தெரியலை. அப்படிப்பட்ட நபரை வந்து செகண்ட் ரன்னராக ஆக்கியிருக்கீங்க. இது என்னடா நியாயம் அப்படின்றதான் மக்கள் வந்து இப்போ கேட்குறாங்க. மக்களின் குரலாக நானும் வந்து கேட்டிருக்கேன், சரிங்களா? அண்ட் அடுத்தது கமல்ஹாசன் அவர்கள் ஒரு பிக் பாஸ் ஷோவை ஒரு கோஸ்ட் வந்து நடத்தக்கூடாது அப்படி என்பதற்கு உதாரணம் கமல்ஹாசன் அவர்கள். மக்களோட பேச்சும் இல்லை, அந்த ஷோவை நடத்துகிறவங்களோட பேச்சும் தேவையில்லை, தன்னுடைய இது தன்னுடைய தனக்கு பிடித்த நபர்களுக்கு வேண்டிய இது. மாயா அவர்கள் நான் ஆல்ரெடியே சொல்லியிருப்பேன், மாயா பிக் பாஸுக்குள்ள வர காரணமே கமல்ஹாசன் அவர்களுடைய ரெக்கமெண்டேஷன். அது நிறைய ஆர்டிக்கல் வந்துச்சு, அதுலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கைக்குள்ள கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்புக்கு பண்ண அநியாயம், ஒரு லைவு, அதில் அந்த மனுஷன் தப்பே பண்ணலைன்னு தெரியுது, ஆனால் அதையும் பார்க்கல, எபிசோடும் பார்க்கல, நூற்றி முப்பத்தெட்டு கோடி சம்பளம் வாங்கிக்கிட்டு எல்லாமே மாயாவுக்காக அந்த மாயா ஆசைப்பட்டதை செய்யணும்னு கமல்ஹாசன் செய்தார் பாருங்க. அந்த துரோகம் அந்த அப்பாவிக்கு, பிரதீப் என்ற அப்பாவிக்கு, அது எத்தனை சீசன் ஆனாலும் மக்கள் மறக்க மாட்டாங்க. கமல்ஹாசன் ரசிகர்கள் பல பேரை சொல்லியிருந்தாங்க, கமலோட படம் இனிமேல் பார்க்க மாட்டோம், ஏன்னா கமலோட முகத்தை பார்க்கக்குள்ள பிரதீப்புக்கு நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் பண்ண அநியாயம் தான் ஞாபகம் வருது அப்படின்னு. ஸோ அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் கமல்ஹாசனும் சரி, மாயாவும் சரி, மாயா கூட இருந்த பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ஆ இந்த சரவண விக்ரம், விஜய் வர்மா, அக்ஷயா போன்ற நபர்கள் எல்லாமே கண்டிப்பாக பண்ணது ஒரு பெரிய ஒரு பாவம், சரிங்களா? ஸோ அது அந்த பாவத்துக்கு அந்த ஒரு சம்பளம் அப்படின்வாங்கல்ல, அது மாதிரி கமல்ஹாசன் அவர்களுடைய பேர், மாயாவோட பேர், ஜோவிகாவோட அம்மாவோட பேர் எல்லாம் இப்போ ஒரு பொண்ணு வந்து பல விடயங்களை இவங்க பண்ணக்கூடாத பல விடயங்களை பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் நான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிப்பான், கூடிய சீக்கிரம் அது இன்னும் பல உண்மைகள் வெளியில வரும். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்படிப்பட்ட நபர்கள் இந்த ஷோவை நடத்துகிற கமலா அவர்களாக இருக்கட்டும், மாயா அவர்களாக இருக்கட்டும், நான் பேசின பல மக்கள் சொல்றது என்னன்னா, இப்படிப்பட்ட நபர்கள் ஷோவை நடத்தையோ இல்லை ஒரு கொண்டஸ்டனாக வரவையோ இப்படிப்பட்ட ஷோக்கு வரக்கூடாது என்றுதான் மக்கள் சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படி என்பதை கொமெண்ட்ல சொல்லுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பொய்கள் வந்து ஒரு நூறு நாளோ இல்லை ஒரு கொஞ்ச காலம்தான். ஆனால் உண்மை வந்து பேச ஆரம்பிச்சுன்னா அந்த பொய்கள் காணாமல் போயிடும். அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கு. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து மணி அவர்கள் ரவீனா அவர்கள் விடயம். பொதுவாக அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி சத்தியமா இப்போ வரைக்கும் ஒன்னே ஒன்று தான். அவங்களோட வெற்றி காரணம் ஒரே ஒரு ஆள் தான், பிரதீப் அண்ணா, பிரதீப் ஆண்டனி அவர்கள். அவருக்கு நடந்த அநீதி இந்த புள்ளி கேங் மாயா கமல்ஹாசன் அப்புறம் அந்த மாயாவோட அந்த கேங், ஸோ அவங்க பண்ண அந்த அநீதிக்கு எதிர்த்து இவங்க நின்னபடியாகத்தான் அர்ச்சனா அவர்கள் வின்னர். ஸோ அர்ச்சனாவோட வெற்றிக்கு காரணம் பிரதீப்புக்கு நடந்த அநீதிக்கு எதிர்த்த மக்கள் அர்ச்சனாக்கு ஓட் போட்டபடியாத்தான். ஸோ அந்த பிரதீப் ஆண்டனி அண்ட் பிரதீப் ஆண்டனிக்கு நடந்த துரோகம் தான் மெயின் ரீசன். சரிங்களா? ஸோ எப்போ அர்ச்சனா அவர்கள் அவங்களோட அந்த ஸ்டேட்மெண்ட் அவங்களோட ஸ்டாண்ட்ல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் மாறினாங்களோ, எல்லாமே ஒரு கேரக்டர் வந்து பண்ணாங்க. மாயா பூர்ணிமாலாம் கேரக்டர் தான் பண்ணாங்களாம். பிரதீப்புக்கு நடந்ததெல்லாம் ஒரு ஒரு நாடகம், ஒரு கேரக்டர் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு மூணு மாசம் இது விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்களோ, அப்பவே மக்கள் அவங்கள விட்டுட்டாங்க. ஸோ இதை வந்து நான் வந்து சொன்னா, அதாவது இப்போ மணி அவர்களுக்கு ரவீனா அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த ரெஸ்பான்ஸ், அந்த மக்களோட அன்பை போல இப்ப அர்ச்சனா அவர்களுக்கு கிடைக்கல. பிக் பாஸுக்குள்ள இருக்கக்குள்ள ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்துக்கு மேல ஓட் வந்த அர்ச்சனா அவர்கள், ஒரு லட்சத்துக்கு மேல லைக் வந்த அர்ச்சனா அவர்களுக்கு இப்ப அந்த ரசிகர்கள் எங்க போனாங்க அப்படின்னு நம்ம கேட்டா, அர்ச்சனாவோட ரசிகர்கள் அப்படின்னு பேர்ல இருக்கிறவங்க சொல்றது என்னன்னா, பிக் பாஸ் முடிஞ்சோன்னா அவங்க அவங்க அவங்கள வேலைக்கு போயிடுவாங்கன்னு. அப்ப இதே பிக் பாஸுக்கு தான் மணி அவர்களும் சரி ரவீனா அவர்களும் சரி போனாங்க. பிக் பாஸ் நடக்கக்குள்ள அவங்களுக்கு ஒரு இருபத்தாயிரம் ஓட் வந்துச்சுன்னா, பிக் பாஸ் முடிஞ்சு இப்போ ஒரு மூணு நாலு மாசத்துக்கு அப்புறம் அது ஐம்பதாயிரம் அறுபதாயிரமா மாறி இருக்கு. அப்ப இவங்களை ரசிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அப்ப ஏன் அர்ச்சனாக்கு அது நடக்கல? ஸோ க இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு சீசன்ல ஒருத்தருடைய வின்னர் வின்னர் ஆனதுக்கு அப்புறம் பெய்ட் பாட்ஸு பெய்ட் பியாஸு இதுதான் காரணம் அப்படின்னு வெளிப்படையாகவே அர்ச்சனா அவருடைய வெற்றிக்கு பல விமர்சனங்கள் வந்துச்சு. அப்போ அதை நம்புறதா இல்லையா அப்படின்னு இருந்தா கூட இப்ப நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள எல்லாமே காலமே உண்மைதான் அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அர்ச்சனாவுடைய ரசிகர்களுக்கு பதிலடியா வந்து பாத்தீங்கன்னா, பிக் பாஸ்ல நடக்கக்குள்ள ஒருத்தரை கொண்டாடுறது மேட்டர் இல்லை. ஆனா பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஒருத்தருடைய படங்களை வரைகிறதா இருக்கட்டும், அவங்கள பற்றி எடிட்ஸை போடுறதா இருக்கட்டும் இருக்கட்டும் அவங்கள பற்றி பேசுறதா இருக்கட்டும், இது தவிர்த்து அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள், சீஃப் கெஸ்டா போடுறது, படங்கள், பாடல்கள், ஆல்பங்கள், நிகழ்ச்சிகள் அப்படின்னு இந்த ரெண்டுமே இந்த பிக் பாஸ் சீசன் செவனுக்குள்ள போன போட்டியாளர்கள் இருபத்தி மூணு பேர்ல ரெண்டு பேருக்கு தான் கிடைச்சு கொண்டிருக்கு. ஒன்று மணி அவர்கள், இன்னொன்று ரவீனா அவர்கள். ஸோ இதுதான் உண்மையான வெற்றி. சரிங்களா?
எப்பயுமே மனித சக்தியை விட ரோபோட்டோட சக்தி அதிகமாக தான் இருக்கும். ஆனால் மனித சக்தி தான் நிலைத்திருக்கும், மனுஷனோட அன்பு தான் நிலைச்சிருக்கும். நான் என்னத்தை சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஸோ இந்த ரீதியில் மணி அவர்கள் அண்ட் ரவீனா அவர்களுடைய ரசிகர்கள் மணி அண்ட் ரவீனாக்கு கொடுக்கிற அன்பு அதிகரிச்சிருக்கு. இது மூலம் பல போலிகளோட முகத்தில் கிழிஞ்சிருக்கு. நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ணா அவர்கள் பிக் பாஸ் செவன் தமிழோட ரியல் வின்னர். ஸோ ஸோ அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சனம் ஷெட்டி மேம் அவர்களோட ரீசெண்டாக மீட் பண்ணிக்கலாம் ஒரு சின்ன வீடியோ மாதிரி சனம் ஷெட்டி மேம் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க, பாருங்க. அதை பார்க்கக்குள்ள எனக்கு அழுகாம வந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு வெளிப்படையான ஒரு மனிதருக்கு, நல்ல மனிதருக்கு எப்படி இந்த கமல்ஹாசன் அண்ட் மாயா இப்படி ஒரு துரோகம் பண்ண முடிஞ்சுது, முக்கியமாக பூர்ணிமா. ஸோ அது எனக்கு ஜீரணிக்க முடியலை. அவரை பார்க்கக்குள்ள எனக்கு அழுக வருது. ஏன்னா கோடிக்கணக்கான பேர் வந்து அவருக்கு ஆதரவாக இருந்து கூட எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கே அப்படின்ற மாதிரி தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள கண்டிப்பாக பிரதீப் அவர்கள் டாப்பில் வரணும், அவருடைய எண்ணம் போல் அவர் நல்லா இருப்பார் அப்படி என்பதான் என்னுடையது. ஸோ அந்த வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள், பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். நன்றி.